திருச்சி மாவட்டம் musiri யில் கோட்டாட்சியராக இருந்தவர் ஆரமுத தேவசேனா. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பிறந்தவராக இருந்தாலும் புதுக்கோட்டைக்கும் இவருக்கும் நீண்ட நெடிய தொடர்பு உள்ளது. இவர் புதுக்கோட்டை அருகிலுள்ள மேட்டுப்பட்டியில்தான் வசித்து வந்தார். இதற்கு முன்பாக அவர் தாசில்தாராக பணிபுரிந்தார். அவர் தாசில்தாராக பணிபுரியும் இடமான எந்த தாலுக்காவில் அவர் பணிபுரிந்தாலும் அந்த பகுதியில் உள்ள அனைத்து கிராம மக்களும் இவரை ஒரு தாயாக, சகோதரியாக பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு அன்பு பொதுமக்களிடம் அன்பு பாராட்டக்கூடியவர். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் எளிதாக கையாளக்கூடியவர். பொதுமக்கள் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணக்கூடியவர். அதேபோல் எந்த ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு அதிகாரியாக இருந்தார். பொதுமக்களுக்கு தேவை நல்ல அதிகாரி தான். அந்த வகையில் இந்த அதிகாரி எந்த ஊருக்கு சென்றாலும் அவரை அதிகாரியாக பார்க்காமல் சகோதரியாக பார்த்து அவரை அவரிடம் கோரிக்கைகள் வைப்பது பொதுமக்களுக்கு வழக்கமாக இருந்தது. அதேபோல் பொதுமக்களை பொதுமக்களாக பார்க்காமல் அவர்களது பிரச்சனையை யாருடைய பிரச்சனையோ என்று பார்க்காமல் தனது பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்வு கண்டு நல்ல அதிகாரியாக இருந்தார். மரணம் என்பது தவிர்க்க முடியாது என்ற போதிலும் இவருக்கு நேர்ந்த சோகம் மிகவும் கொடுமையான ஒரு சம்பவமாகும். எதிர்பாராத இந்த விபத்தாக நடந்த போதிலும் இழப்பு என்பது அவரது குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, அவரை அதிகாரியாக நம்பியிருந்த அத்தனை பொதுமக்களுக்கும் பேரிழப்பாகும். அந்த பலனை எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டாலும் அரசு வழங்குகிறது. அதே நேரத்தில் அந்த குடும்பத்திற்கான இழப்பு என்பது அந்த வருவாயை காட்டிலும் மிகப்பெரிய பேரிழப்பாகும் அம்மையாரின் இழப்பு. ஆரமுத தேவசேனாவை போன்ற அன்பான ஒரு நல்ல அதிகாரிகளை பார்ப்பது அரிது. இருந்த அதிகாரியை இழந்துவிட்டது தமிழகம்.
உடைய கோட்டாட்சியராக இருந்த ஆரமுத தேவசேனா அகால மரணமடைந்திருக்கிறார்கள் விபத்தில். அதனால இந்த ஒரு அரசு அதிகாரி இழந்தது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு பெயின்ஃபுல்லானது. ஆகவே உங்கள் அனைவரையும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய ஆன்மா நித்திய இளைப்பாற்றி அடைவதாக. வணக்கம்.